இதோ இவ ஒருத்தி. ஏ யார் என்கிட்டயா பேசுகிற? ஏ கொய்யால என்கிட்டயா பேசுகிற? பட்டு மாமி, பட்டு மாமி, இது பாப்பா குட்டி, இது பூனை குட்டிமா இது.
சமாலோ சமாலோ.
ஐயோ அழகு பாப்பாங்கம்மா இதுங்க. ஏ பிங்கி பட்டு, அட எவன்டா அது சைலண்ட் மூடுக்கு என்னடா நேரம் கரெக்டாக இருக்கு. ஏட்டாம்மா நீ பட்டு. அங்கே ஒருத்தி நிற்கிறா, கீழே பாருங்க ஒருத்தி, அதை பாருங்க. ஏய் பொந்துக்குள்ளே மறைஞ்சு கத்துறியா நீ? ஏ போடி போடி உள்ள படுடி போடி. தின்னமா தூங்குறது இல்லடி, என்னடி சண்டை வாருங்க.
என்ன பண்றது?
ஐயோ இல்லை இல்லை பிரதர், எல்லாமே நம்ம சொந்தம், நம்மளோட குட்டீஸுங்க தான்.
எல்லாரும் நம்மள மாதிரிதான் கஷ்டப்படுறாங்க.
இவங்க நாலு பேரும் நம்மளுடைய வாண்டுங்க, அவங்கெல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க. அவங்கெல்லாம் சாப்பாடு இங்கே பார்க்குறாங்க.
இதுக்காக கஷ்டப்பட்டு இருக்கோம் நாலு வருஷமா. ஆனா ஒரு யூஸுமே இல்லை. இவ்வளோ நாள் ஆகியும் ஒரு ஒரு ரூபாய்.
டேடி வரட்டும் பிங்கி பிளாக்கி மம்மு தச்சுல்ல டேடியை. ரெண்டு குட்டி போட்டிருக்கா, அவளுக்கு சாப்பாடே இல்லை, டேடி தான் போடுறான்.
லைவும் அப்படிதான் இருக்கு. சப்ஸ்கிரைபரும் அப்படி அதுக்கு மேல இருக்காங்க. சும்மா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஓடிடுறாங்க போல இருக்கு.
ஏதோ மாம்ஸ் ரொம்ப சோகமாக பேசிகிட்டு இருக்காரு பாருங்க. ஐயோ சோகத்தின் உச்சமே. அக்காவுக்கு டாக் ரொம்ப பிடிக்கும். ஆமாம் ஆமாம் சந்தோஷ், ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்பவே பிடிக்கும். கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அளந்து பார்த்து சொல்ல முடியாத அளவுக்கு பிடிக்கும். என்ன எனக்கு எவ்வளோ பிடிக்குமோ அதுலேயே ஒரு படி மேலேயே இவங்களை பிடிக்கும். அப்பாடா ஒரு வழியாக வந்து செட்டில் ஆயாச்சு. லீவ் இருந்தா என்ன, போனால் என்ன, என்ன பண்ணுறது? சார்ஜ் ஃபுல்லாக ஆயிடுச்சா பட்டு? இருக்கா ஏறுதா?
ம்.
ஏறிட்டு இருக்கட்டும். இல்லை இருக்குது. ஏன்டா பெல்ட்டு பெல்ட்டு கழட்டிட்டேன்டி இவளுக்கு.
எவ்வளோ தைரியம் பாரு அதுக்கு. இது அப்படியே இங்க மார்க் மாதிரி வருது.
ஓ ஐயோ டேடி அவ முட்டுறத வரேன் எவ்வளோ பாசமாக. இங்கே பாருங்க, அப்படியே கொஞ்சிக்கிறாங்க. ஐயோ கொஞ்சி கொலா வைக்கிறாங்க பாருங்க.
யார் யார் இருக்கீங்க? கமாண்டா போடுங்க.
எனக்கும் கேட்டு பிடிக்கும் சந்தோஷ். பட் ஆனால் அது என் அதுக்கிட்ட பிடிக்காத ஒரே விஷயம் என்னென்னா, நம்மக்கிட்ட இருக்கவே மாட்டேங்குது, ஓடி ஓடி போயிடும்.
கமாண்ட் கமாண்ட்
என்னமோ தெரியல. ஒரு வேளை எங்களுக்கு நான் வளர்த்த பூனை அப்படி அதை வச்சு திருப்புமா நான் பேச.
thank you. இந்தா
ஆ ஏய்
ம், இந்தா.
ஓகே சந்தோஷ், அந்த லைவுக்கு ஒரே சந்தோஷம். இதை கட் பண்ணுறேன்.
அதுலயே வியூ இருக்கும் போல இருக்கு ஆறு.
அப்படிங்களா பிரதர்? சூப்பர் சூப்பர், ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஏய் போடி இந்த பக்கம்.
யார் அது? ஜீவானந்தம்.
நானே இங்க முடியாம கால் நீட்டினா இவ வந்து படுக்கிறது பெரு சொகுசா. ஐயோ போ போ போ.
அப்படியா? எதுனாடி கேட்டு வளர்த்தா பாம்பு புடிச்சுன்னு வருமாமே, அப்படியா?
ம், அதெல்லாம் கிடையாது. அது இருக்கிற இடம் எல்லாமே அப்படிதான் இருக்கும்.
மா கேட்டிங்களா சந்தோஷ்? அப்படிலாம் இல்லையா மாமா சொல்கிறாரு. யாரோ ஒன்று நம்ப வச்சிருக்காங்க அப்படின்று.
நான் போய் படுக்கிட்டேன்.
சாப்பிட்டுட்டு படுத்துக்கிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நீ எப்போ சாப்பிடுவ?
எனக்கு பசி இல்லை, நான் மாங்காய் வேற சாப்பிட்டேன் நிறைய. Good night brother, thank you so much like போட்டதுக்கு. பாய் பாய், டேக் கேர். பார்க்கலாம் இன்னொரு லைவ்ல கண்டிப்பாக.
என்ன?
சந்தோஷ் அண்ட் மகா இருக்கீங்களா?
இரண்டு லைவ் போடாத, கட் பண்ண வர.
ம், கட்ச. ஓகே சந்தோஷ், பாய். நான் அந்த லைவுக்கு வரேன் வாங்க.
நாளைக்கு போடலாம்.
ஓகே, அந்த மாமா லைவ் ஆன் பண்ணியிருக்கேன். சச்சுன்னு இல்லை வரியா? ஒரு டென் மினிட்ஸ் ஒரு ஸ்டோரி மட்டும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடலாம் வா.